இவனுக்கு ரெண்டு பேரும் காலையில் வந்து தூங்கிட்டு இருந்தானுங்க. நான் வந்து எந்திரிச்சிட்டு ஹஸ்பண்ட்லாம் ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா வந்துட்டு ரெண்டு பேருக்கும் இட்லியும் கொஞ்சமாக வந்து பாசிப்பருப்பு சாம்பார் தான் வந்து காரமெல்லாம் வச்சுட்டு இருந்தேன். டாக்டர் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி ஃபுட்டு வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க ரெண்டு பேர்த்துக்குமே. அதனால் இவங்களுக்கு மட்டும் நாலே நாலு இட்லி மட்டும் ஊற்றி வச்சிருந்தேன். எனக்கு வந்து இட்லி நல்ல நாளே இறங்காது. எப்பயுமே பசங்களுக்கு ஊட்டி விட்டு தான் நான் சாப்பிடுவேன். இன்றைக்கி வந்து பசி கிள்ள ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு தோசையை ஊற்றி சாப்பிட்ருவோன்னு சொல்லிட்டு தோசை ஊற்றுனேன். எங்கள் மேடம் வந்து எந்திரிச்சிட்டு வந்துட்டாங்க. அதை தோசையும் வந்து பார்த்துட்டாவ.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு இட்லி சாப்பிடு மித்ராமா, உனக்கு உடம்பு சரியில்லை. இன்னைக்கு ஒரு நாளைக்கு இட்லி சாப்பிட்றியா? ஒரு நாளைக்கு இட்லி சாப்பிட்றியாடா? நாளைக்கு அம்மா தோசை ஊத்துறேன்.
கேட்டிங்கல்ல என்ன சொன்னாங்கன்னு. இவளுக்கு வந்து தோசை கொடுக்கறது பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்துட்டு இவளுக்கு வந்து டைஜஸ்ட் ஆகாமல் உடனே வந்து சாப்பிட்டு வாமிட் பண்ணிட்டா. இதுக்கு தான் நான் இட்லி சாப்பிட சொன்னேன், கேட்கவே மாட்டேன்ட்டா. ஒரே ஆட்டம். நேற்று ஃபுல்லாக வாமிட்டாகவே இருந்துட்டு இருந்துச்சு. மத்தியானம் கஞ்சி கொடுத்தேன், அதுவும் வந்து டேஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிடல. இந்த மாதிரி டைமில் கிட்ஸை எப்படி மேனேஜ் பண்ணுறதுனே எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.